Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் சினி முருகன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எண்ணற்ற மகிழ்ச்சி. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கங்குவா இந்த திரைப்படம் எப்போதாம்மா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு ஒரு வழியாக அந்த படத்தோடைய ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. 10/10/2024, அதாவது ஆயுத பூஜையை முன்னிட்டு இந்த திரைப்படம் வெளியாகும் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக வந்து தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிட்டாங்க. சரி, 10/10/2024 இதே டேட்லேயே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து கொண்டிருக்கிற வேட்டையன் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. எப்படிங்க இது ரெண்டு திரைப்படங்கள் வந்து ஒரே நாள் மோதிச்சுன்னா என்ன ஆகும், தேட்டரை பிடிக்கிறதுல ரொம்ப சிரமமாக இருக்குமே அப்படின்லாம் பல சந்தேகங்கள் வந்து இங்கே எழுது. முக்கியமான விஷயங்கள் இங்கே நான் சொல்லிடுறேன். வேட்டையன் திரைப்படம் வந்து அக்டோபர் 10, அந்த திரைப்படமும் அக்டோபர் 10 வெளியாகுது அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு திரைப்படங்களும் ஒன்றா மோதும் போது என்ன ஆகும்னா, தேட்டர் பிடிப்பதில், அதாவது வந்து பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸு, மல்டிப்ளெக்ஸில் இந்த மாதிரி திரையரங்குகளெல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரை பிடிக்கிறதுல ரொம்ப ஒரு போட்டா போட்டி நிலவும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம சமீப காலமாக நிறைய திரைப்படங்கள் பார்த்துருக்கோம். விஸ்வாசம் பேட்டை ரிலீஸ் ஆகும்போது இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்தது. KGF 2 Beast release ஆகும்போது இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்தது. துணிவு வாரிசு ரிலீஸ் ஆகும்போது இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்தது. இந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் நடக்கிறதுனால தேட்டருக்காரங்க என்ன யோசிப்பாங்க, எப்பா எப்பா எப்படியாச்சும் இந்த படத்தை வாங்கிடணும்பா, இல்லை இல்லை இந்த படத்தை எப்படியாச்சும் வாங்கிடணும்பா நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு போட்டா போட்டியே தேட்டருக்காரங்க மத்தியில் கூட நடக்கும். அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம தமிழ் சினிமா உலகத்தில் காலங்காலம் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு முன்னணி நடிகர் படம் ரிலீஸ் ஆகும்போது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நடிகர் படமோ இல்லை ஒரு சின்ன பட்ஜெட் படமோ ரிலீஸ் ஆச்சுன்னா பெரிய பாதிப்பு இங்கே எதுவுமே வராது. பட் ஒரு முன்னணி நடிகர் படம் ரிலீஸ் ஆகும்போது இன்னொரு முன்னணி நடிகர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய வசூலை பிரிச்சுட்டு போயிடுவாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ நான் வந்து என் குடும்பத்தோட படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் ரஜினி படத்தை பார்ப்பேனா சூர்யா படத்தை பார்ப்பேனா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதில்ல. இப்போ என்கிட்ட வந்து இப்போ ஒரு 1000 ரூபாய் தான் இருக்குது, நான் ஃபேமிலியோடு கூப்பிட்டு போய் ஒரு படத்துக்கு போகணும். அப்படி போகும்போது அவங்க யார் படத்துக்கு போயிட்டு காசை போடுவாங்க? ஒன்று ரஜினி படத்தில் போடுவாங்க, இல்லை சூர்யா படத்தில் போடுவாங்க. இந்த ரெண்டு பெரிய நடிகர்கள் படம் வரும்போது இதுதான் பிரச்சனை ஆகும். அப்படி பார்க்கும்போது என்னென்னா, வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் 10 ஆயுத பூஜை முன்னிட்டு அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. எனக்கு தெரிஞ்சு வந்து வேட்டையன் திரைப்படத்தை தமிழகம் முழுவதும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரிலீஸ் பண்ணுறதா ஒரு செய்தி இருக்குது. அதே மாதிரி கங்குவா திரைப்படத்தை சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் பண்ணுறதா ஒரு செய்தி இருக்குது. இது எல்லாமே பார்க்கும்போது என்ன ஆகும்னா, இதில் ஒரு கோ இன்சிடென்ட் பாருங்களேன். வேட்டையன் திரைப்படத்தை இயக்குனர் யார்? ஞானவேல் அவர்கள். அவர் இதுக்கு முன்னாடி என்ன படம் எடுத்தார்? சூர்யா அவர்களை வைத்து ஜெய்பீம்ன்ற படம் எடுத்தார். கங்குவாவோட இயக்குனர் யார்? கங்குவாவோட இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள். அவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படம் தான் பாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வைத்து எடுத்த அண்ணாத்த திரைப்படம். ரெண்டு பேருமே பாருங்க, இதுக்கு முன்னாடி எடுத்த டைரக்டர் அவர் தான், அவருக்கு எடுத்த டைரக்டரும் இவர் தான். ஒரு கோ இன்சிடென்ட்ல இவங்க ரெண்டு பேருமே மோத வராங்க. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லப்போனால், தமிழகத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1170 ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. ஸ்க்ரீன்ஸ், இந்த ஸ்க்ரீனில் எந்த திரைப்படத்துக்கு அதிகமான தேட்டர் கிடைக்கும்னா கண்டிப்பாக வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு தான் அதிகமான தேட்டர் கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே ஜெயிலர்ன்ற ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 1 இயருக்கு அப்புறம் வந்து ரஜினி படம் வருது. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது திரையரங்கு உரிமையாளர்களே வேட்டையன் திரைப்படத்தை தான் போட ஆர்வமாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்த இதுதான் வந்து கங்குவா வந்து போடுறதுக்கே விருப்பப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரெய்லர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு டீசருக்கே வந்து வேட்டையனுக்கு வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் ஆச்சு, நம்ம எல்லாருமே பார்த்தோம். இன்னும் அந்த படத்தோட ட்ரெய்லரு இன்னும் பாட்டெல்லாம் வரும்போது என்ன ஆகும்னா அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாக அதிகமாக திரையரங்கு உரிமையாளர்கள் எல்லாருமே வேட்டையன் திரைப்படத்துக்கு தான் அதிக, அதாவது வந்து எப்படி சொல்லுவாங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸை வேட்டையனுக்கு தான் கொடுப்பாங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்காக சூர்யா வந்து சின்ன நடிகரா, அப்போ சூர்யாவை வந்து நீங்கள் தாழ்த்தி பேசுறீங்களா அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இங்கே இருக்கிற சுச்சுவேஷனை நான் சொல்கிறேன். அப்போ கங்குவா திரைப்படத்துக்கு எவ்வளோ கிடைக்கும், வேட்டையன் திரைப்படத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஒரு வேளை ரெண்டு படமும் ஒரே நாள் உண்மையிலேயே மோதிடுச்சு, ஒரே நாள் தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட தமிழகத்தில் உள்ள 65 to 70% திரையரங்குகள் வேட்டையனை ஆக்குபை பண்ணும். மீதி 30 to 35% திரையரங்குகள் கங்குவாவுக்கு கிடைக்கும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற உண்மையான நிலவரம். உடனே சமூக வலைதளத்தில் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, என்ன சூர்யா வந்து அவர்களுக்கு வந்து ரஜினி கூட மோதுற அளவுக்கு தில்லு வந்துருச்சா, ரஜினி படத்துக்கூடயே அவர் மோதுவாரா அப்படின்ற மாதிரிலாம் சமூக வலைத்தளங்களில் கேள்வி கேட்குறாங்க. இங்கே நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இங்கே ஒரு ஃபெஸ்டிவல்னால் நிறைய அனைத்து தரப்பு நடிகர்கள் படமும் இங்கே வந்திருக்கு. ஒரே ஒரு ஃபெஸ்டிவல் அப்போ விஜயகாந்த் படம், கமலஹாசன் படம், ரஜினிகாந்த் படம், ஏன் விஜய் படம், பாக்கியராஜ் படம், எல்லா பெரிய நடிகர்கள் படமும் ஒரே நாள்லாம் இங்கே மோதி இருக்குது. இதெல்லாம் தமிழ் சினிமாவுடைய வரலாறு. இன்றைக்கி சுச்சுவேஷன் வேறு லெவலுக்கு போனதுனால பிஸ்னஸ் மார்க்கெட்டிங் எல்லாமே வேறு ஸ்டேஜ் அடிக்கு போனதுனால இன்றைக்கி வந்து ஒரு படத்தை ஒரு பெரிய நடிகர் படம் மட்டும்தான் ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸ் பண்ணுற கட்டாயத்தில் இன்றைக்கி வந்து தமிழ் சினிமா உலகம் தள்ளப்பட்டுள்ளது. அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய நடிகர் படம் தான் இன்னொரு பெரிய நடிகர் படம் வரது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது. பட் லாங் வீக்கெண்டு, லாங் ஹாலிடேஸ்னால் தாராளமாக இப்போ ரெண்டு திரைப்படங்கள் வரலாம். இப்போது துணிவு வாரிசு அந்த மாதிரி ஒரு லாங் ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவல் போது என்ன ஒரு கிட்டத்தட்ட பொங்கல் ஹாலிடே ஒரு 4 நாள் வந்துடும். அதுக்கடுத்து அடுத்த ஒரு சாட்டர்டே சண்டே, அடுத்த ஒரு சாட்டர்டே சண்டேன்ற மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 9-10 நாள் கிட்ட லீவ் வந்ததுனால அப்போ தைரியமாக வந்து ரெண்டு பெரிய திரைப்படங்கள் மோதலாம், அது தப்பு இல்லை. பட் இது வந்து ஒரு சின்ன ஒரு 2 நாள் ஃபெஸ்டிவலில் 2 நாளில் முடிய போகிற ஃபெஸ்டிவலை வந்து உடனே மோதனமா அப்படின்ற ஒரு அவசியமான ஒரு கேள்வியும் எழுது. எனக்கு தெரிஞ்சு என்னென்னா இன்னொரு செய்தியும் சொல்கிறாங்க. என்னென்னா வேட்டையன் திரைப்படம் ஒரு 3 வாரம் முன்னாடி வந்துடும். அதாவது வந்து செப்டம்பர் 27, 26 அந்த மாதிரி தேதிகளில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சொல்கிறாங்க. ஆனால் பட் இது எதுவும் அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. பட் ஏன்னா வேட்டையன்றது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் படம், அந்த திரைப்படத்தை வந்து அந்த ஃபெஸ்டிவலை விட்டுட்டு பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் 10 ரிலீஸ் ஆகும். எனக்கு தெரிஞ்சு வேட்டையன் திரைப்படம் பேக் வாங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இல்லை. ஒரு வேளை கங்குவாக்கு தேட்டர் செட்டப் கிடைக்கலனா தள்ளி போகவோ இல்லை முன்னாடி வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 27 சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அமரன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அதாவது கோட் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு 3 வாரங்கள் கழித்து சிவகார்த்திகேயனோட அமரன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அந்த திரைப்படத்தை வெளியிடுறவங்களும் யாருன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான். ஸோ இப்போ என்ன பிளான்னா, நீங்கள் அமரன் திரைப்படத்தை போட்டால் தான் நான் உங்களுக்கு வேட்டை திரைப்படத்தை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கும் வரலாம். இப்போ அமரன் திரைப்படத்தை எடுக்கிற எல்லா தேட்டருக்குமே நான் வேட்டையனையும் கொடுப்பேன் அப்படின்னாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக அமரன் திரைப்படத்தை எல்லா தேட்டரிலும் எடுப்பாங்க, வேட்டையனுக்காக எல்லா திரைப்படத்தையும் எடுத்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி கட்டாயத்துக்கும் வருவாங்கல்ல. ஏன்னா வேட்டையன் வந்து அவங்க சினிமாக்காரங்களுக்கு லாபகரமான ஒரு படமாக அமையும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. அதனால் என்ன பண்ணுவாங்க, இப்போ ரஜினி படம் போட்டால் நாங்கள் சம்பாதிப்போம்பா, நாங்கள் ஏன் இப்போ சிவகார்த்திகேயன் படத்தை விடணும், நீங்கள் எனக்கு கொடுங்க, நான் வேட்டையனையும் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் நடக்கும். இப்படி இருக்கிற தமிழ் சினிமா உலகத்தில் கங்குவா எப்படி ஜொலிக்கும்? ஏன்னா பெரிய பட்ஜெட் படம், ஒரு சின்ன பட்ஜெட் பண்ணால் கூட பரவாயில்ல. இப்போ ஒரு ஜெய்பி மாதிரி கம்மி பட்ஜெட்டில் எடுத்த படம், அந்த மாதிரி படமாக இருந்தால் கூட பரவாயில்ல, சரி ஓகே கணிசமான தேட்டர் கிடச்சா கூட போது நமக்கு அந்த லாபத்தை வச்சு தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். பட் கங்குவான்றது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் படம். அப்பேற்பட்ட பெரிய ப்ராஜெக்ட் படத்தை கூட இன்னொரு பெரிய ப்ராஜெக்ட் படம் வரும்போது கொஞ்சம் அதை யோசிப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று ஓடிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லியோட செகண்ட் லுக் போஸ்டர் நேற்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னடா இது, விடாமுயற்சி படத்துக்கே வந்து நீங்கள் இன்னும் ஃபர்ஸ்ட் லுக் கூட விடலை, எதுவுமே இல்லை, அதுக்குள்ளே அதுக்கு அடுத்து நடிக்கிற போகிற படத்துக்கே வந்து செகண்ட் லுக் வரைக்கும் விட்டீங்களே அப்படின்ற மாதிரியும் இங்கே கேள்விகள் எழுப்புறாங்க. விடாமுயற்சியோட அந்த செகண்ட் லுக்கில் பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடு கண்ணாடியில் அஜித் கூலிங் கிளாஸ் நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள், அதில் வந்து பில்லாவோடைய அஜித் ஸ்டில் இருக்குது. அந்த இன்ட்ரோல் பிளாக்ல I am back அப்படின்னு சொல்லி ஒரு கன்னை வச்சுட்டு நிற்பார் பில்லா படத்தோடைய அந்த இன்ட்ரோல் பிளாக்ல. அந்த ஸ்டில்லை வந்து உள்ளே வச்சிருக்காங்க. இது என்ன காரணம் அப்படின்ற மாதிரி பல பேர் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு உள்ளே வந்து பில்லா ஸ்டில் இருக்குது? அப்போ பில்லா படத்துலேருந்து ஒரு காட்சி வந்து இந்த படத்தில் ஏதாச்சும் வருதா, இல்லை பில்லாவோடைய டான் மாதிரி இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணுறாரா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் எழுது. உண்மையாக சொல்கிறேங்க, அந்த பில்லா ஸ்டில் வச்சதுக்கு காரணம் என்னென்னா, பில்லா படத்தில் வர காட்சி அமைப்பு மாதிரி ஒரு காட்சி அமைப்பு இந்த படத்தில் வச்சுருக்காங்க. இதுதான் உண்மை. அதனால தான் அந்த ஸ்டில்லை வந்து கண்ணாடிக்குள்ளே வச்சுருக்காங்க. சரி, எது எப்படியோ இருக்கட்டுங்க, வேட்டையனும் கங்குவாவும் ஒன்றா ரிலீஸ் ஆச்சுன்னா ரெண்டு படங்களும் வெற்றி அடைய தான் இங்கே இருக்கிற எல்லா சினிமா ரசிகர்களும் ஆசைப்படுவாங்க, திரையரங்கு உரிமையாளர்களும் ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். பொறுத்திருந்து பார்ப்போம், வேட்டையனுக்கு அதிக ஸ்க்ரீன்ஸ் கிடைக்குதா இல்லை கங்குவாக்கு அதிக ஸ்க்ரீன்ஸ் கிடைக்குதான்றதை. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, ஒரு திரைப்படம் கொஞ்சம் தள்ளி வந்தால் நல்லாயிருக்கும். அதாவது வந்து ரெண்டுமே பெரிய ப்ராஜெக்ட் படம். இப்படி பெரிய ப்ராஜெக்ட் படத்தை எதுக்கு ரெண்டும் ஒன்றா மோதணும்? ஏதாச்சும் ஒரு படம் ஜஸ்ட்டு வேறு ஃபெஸ்டிவலுக்கு, இப்போ ஒரு கிறிஸ்மஸ் வீக்கெண்ட் ஃபெஸ்டிவல் கூட ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு வந்து வேற ஒரு படம் தள்ளி போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் வேறொரு சூப்பரான நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் இது வரைக்கும் செலக்ட் பண்ண எல்லா ஐட்டமுமே வேலவன் ஸ்டோர்ஸில் வாங்கிட்டேன். Budget friendly and luxury items எல்லாமே இந்த ஒரே ஸ்டோரில் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போங்க.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.